Hi, praise Lord. இன்னைக்கு நம்ம டாபிக் Honest Living, நேர்மையான வாழ்க்கை. நாம் நம் வாழ்வில் மனிதர்களின் பார்வைக்கு நலமானதை செய்ய முற்படுவது உண்டு. தொழிலாளிகள் முதலாளியின் பார்வைக்கு நலமானதை செய்ய முற்படுவது உண்டு. யார் பார்த்தாலும் யார் பார்க்காவிட்டாலும் யார் அங்கீகரித்தாலும் யார் அங்கீகரிக்காவிட்டாலும் என் மனசாட்சிக்கு நான் பயந்து நடப்பேன். என்னால் முடிந்தவரை நேர்மையானதை மட்டுமே என் வாழ்வில் நான் செய்வேன்னு ஒருவன் செய்ய முற்பட்டா அதுதானே நேர்மை. நாம மற்றவர்களுக்கு சரியானதை நேர்மையானதை செய்தா கடவுள் நமக்கு சரியானதை நேர்மையானதை செய்வார்னு நம்ம நம்பணும். நாம் மனிதர்களை திருப்திப்படுத்த நினைக்கிறோமா, இல்ல கடவுளை திருப்திப்படுத்த நினைக்கிறோமா? இன்னைக்கு அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை. வெளியில் தெருவில் பழைய பேப்பர் புஸ்தகங்களை எடைக்கு எடுக்கும் வயதான நபர் ஒருவர் மூன்று சக்கர வண்டியை தள்ளி கொண்டு சத்தமாக கூவிக்கொண்டு ஒரு வீட்டை நெருங்க, அந்த வீட்டில் இருந்தவர் தன்னிடம் இருந்த பேப்பர் புஸ்தகங்களை அந்த பெரியவரிடம் கொடுக்க எடை போட்டார் அந்த வயதானவர். வெளியில் பழைய சக்கர வண்டியை தள்ளி கொண்டு வந்ததால் தாகமடைந்த பெரியவர் கொஞ்சம் குடிக்க தண்ணீர் கேட்க, அந்த வீட்டில் இருந்தவர் பெரிய கராரான பேர்வழி என்பதால் அந்த பெரியவரை பார்த்து அடுத்த தெருவில் தெரு முனையில் ஒரு குழாய் இருப்பதாகவும் அங்கு தண்ணீர் குடிக்கலாம் என்றும் சொல்ல சரி என்று தலையசைத்தார் பெரியவர். அந்த பெரியவர் அனைத்து பேப்பரையும் புஸ்தகத்தையும் எடை போட்டு, இருநூத்தம்பது ரூபா நான் உங்களுக்கு தரணும் ஐயா, நீங்க தான் முதல் போனி, அதனால என்கிட்ட இருநூறு ரூபாய் தான் இருக்கு, மீதி ஐம்பது ரூபா நாளைக்கு வந்து தரட்டுமா அப்படின்னு சொல்ல, அந்த வீட்டு எஜமான், அதெல்லாம் கூடாது, இருநூறு ரூபாக்கு மட்டும் புஸ்தகத்தை எடுத்துட்டு போங்க, மீதி உள்ள புஸ்தகத்தை இங்கேயே வச்சுட்டு போங்க, என்னை ஏமாத்த பாக்குறீங்களா, நாளைக்கு ஐம்பது ரூபா கொடுத்துட்டு மீதி புஸ்தகத்தை எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்ல, அந்த பெரியவர் அப்படியே ஆகட்டும் ஐயா அப்படின்னு சொல்லி கிளம்பினார். அடுத்த நாள் அந்த வீட்டுக்கு அந்த பெரியவரால போக முடியல. ஆனா அந்த வீட்டுல இருந்த எஜமான், பத்தியா பத்தியா அந்த வயதானவர் நம்ம வீட்டுக்கு வரல பத்தியா, நம்மளை ஏமாத்த பார்த்தாரு அப்படின்னு சொல்லி கொண்டு இருக்கும்போது அடுத்த நாள் அந்த வயதானவர் அந்த எஜமான் வீட்டிற்கு வந்து கதவை தட்டினார். ஐயா, அன்னைக்கு நான் வாங்கிட்டு போன புஸ்தகத்துல ரெண்டு ஐநூறு ரூபாய் இருந்தது, அதை கொடுக்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்ல அந்த வீட்டு எஜமான் அதிர்ந்து போனார். அந்த வீட்டு எஜமான் என்ன பேசுவதுன்னு தெரியாம, நான் விலைக்கு போட்ட பின்பு அந்த புஸ்தகத்தை இருந்த பணம் நீங்களே எடுத்திருக்கலாமே அப்படின்னு சொல்ல, இந்த காசுக்கு ஆசைப்பட்டு இருந்தா நிச்சயமா என் காசு என்கிட்ட தங்காதுகையா. நேர்மையா இல்லாம இருந்தா நிச்சயமா கடினமா உழைப்பதற்கான மனநிலை எனக்கு இருக்காதையா. அதனால இந்த காசு எனக்கு வேணாம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பினார். வீட்டு எஜமான், மீதி புஸ்தகத்தை எடுத்துட்டு போலையா அப்படின்னு சொல்ல, என்கிட்ட ஐம்பது ரூபா இல்லை, சாயந்தரம் வந்து அந்த ஐம்பது ரூபா கொடுத்துட்டு இந்த புஸ்தகத்தை எடுத்துட்டு போறேன்யா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பினார். இந்த சம்பவத்திலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, முதல்ல நாம் நமக்கு உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். அது மட்டுமா, மற்றவர்களிடமும் உண்மையா நேர்மையா நடந்து கொள்ளணும்ன்றது புரியுது இல்லையா? உண்மை நேர்மை குறித்து பைபிள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாமா? ஒன்னு யோவான் மூணு பதினெட்டுல, என் பிள்ளைகளை வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். நீதிமொழிகள் பன்னெண்டு இருபத்தி ரெண்டு, பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். நீதிமொழிகள் பத்து ஒன்பது, உத்தமனாய் நடக்கிறவன் பத்திரமாய் நடக்கிறான். நீதிமொழிகள் பதினொன்று மூணு, செம்மையானவர்களுடைய உத்தமம் அவர்களை நடத்தும். நம்ம பார்க்க போகும் நபர் யோசேப்பு. நேர்மைக்கும் உண்மைக்கும் முன்மாதிரி அப்படின்னு சொல்லலாம். யோசேப்பு தன் சொந்த சகோதரர்களால் குழியில் போடப்பட்டவன், அடிமையாக விற்கப்பட்டவன், இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். ஆனாலும் போத்திபார் மனைவியின் சம்பவம் நம்மளை நெகிழ வைக்கும். அது ஆதியாகமம் முப்பத்தொன்பதுல இருக்கு. போத்திபார் என்னும் எகிப்து தேசத்து அதிபதி யோசேப்பை விலைக்கு வாங்கி அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணை காரணமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்ததை நம்ம பார்க்கிறோம். போத்திபாரின் மனைவியோ யோசேப்பின் மேல் கண் போட்டதையும் என்னுடைய சயனின்னு அவங்க சொன்னதையும் நித்தம் நித்தம் யோசேப்போடு மோசமான வார்த்தைகளை பேசியதையும் யோசேப்பு மறுத்ததையும் பக்குவமாக எடுத்து சொன்னதையும் ஒரு சந்தர்ப்பத்தில் தன் வஸ்திரத்தை அவள் கையில் விட்டுவிட்டு வெளியே ஓடி போன சம்பவத்தையும் நம்ம பார்க்கிறோம். இது எல்லாத்துலதும் நமக்கு என்ன தெரியுதுன்னா, யாருக்கும் எதற்கும் பயப்படாமல் துணிந்து பாவம் செய்யும் இந்த உலகத்தில் வீட்டில் யாரும் இல்லாத போதும், பாவம் செய்ய வாய்ப்புகள் வசதிகள் இருந்த போதும், சந்தர்ப்பம் அவனை தேடி வந்த போதும் பாவத்திற்கு விலகி ஓடிய நேர்மை தன்மை. அது மட்டுமா, சாக்கு போக்கு சொல்ல பற்பல காரணங்கள் யோசேப்பின் வாழ்வில் இருந்த போதும் எத்தனை உண்மை தன்மை. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது இல்லையா? இது எல்லாத்துல இருந்தும் நமக்கு என்ன புரியுதுன்னா, நம் நேர்மையான வாழ்வு நாம் யார் என்பதை வரையறுக்குது அப்படின்றது புரியுது. வசனத்தின்படி வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூறுகிறோமா? நாம் வாழும் வாழ்க்கையில் அதை வெளிப்படுத்துறோமா? சங்கீதம் பதினைந்து ரெண்டுல சொல்லியிருக்க மாதிரி உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறோமா? நாம எப்படி இருக்கோம்?